ஹாய் ஹலோ எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம், லஞ்சும் சொல்லலாம், டின்னருக்கும் சொல்லலாங்க. 3 வேளை எந்த டைம் செஞ்சு சாப்பிட்டாலும் சுட சுட செஞ்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான். அதே போல் இதில் 3/4 டம்ளர் நான் துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசி அளவு கம்மியாக சேர்த்துருக்கேன், பருப்பு அளவு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா மெஷர்மெண்ட் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நல்லா கழுவி ஊற வச்சுருவோம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். நம்ம வெஜிடபிள்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்துடலாம். பார்த்திங்கன்னா நான் எந்த அளவுக்கு வெஜிடபிள் எடுத்திருக்கேன், உங்கள்கிட்ட எந்த வெஜிடபிள் கிடச்சிருக்கோ எல்லாமே சேர்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். எனக்கு முருங்கைக்காய் கிடைக்கல, முருங்கைக்காய் போட்டிங்கன்னா அவ்வளோ வாசமாக இருக்குங்க. இப்போது குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா இந்த காய் பிடிக்காது அந்த காய் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அவங்களால கண்டே பிடிக்க முடியாது என்ன காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர், மஞ்சள் பூசணிக்காய், கேப்சிகம், பீட்ரூட், இந்த 7 காய் தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோங்களா பருப்பு அரிசி, அதை சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல காயெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். இது கூடயே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா வீட்டு மிளகாய் தூள், அதை வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூளை 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இப்போது எந்த டம்ளரை நம்ம அளந்து போட்டோமோ அதே டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம் இதில். ஏன்னா நிறைய காய் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே தண்ணி வரும். நம்ம புளியும் கரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால் 5 டம்ளர் போதுங்க. அந்த அளவுக்கு விட்டால் தான் தண்ணி நம்மளுக்கு நல்லா சூப்பராக குழஞ்சி வரும். பார்த்திங்கன்னா 5 டம்ளர் நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரெசிபி நம்ம வீட்டில் வந்து அடிக்கடிக்கு செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கும் வந்து நல்லா சத்தான ஆகாரம் போன மாதிரி இருக்குங்க, கொடுத்த மாதிரி இருக்கும், ஒரு ஃபீல் நல்லா திருப்தியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ என்ன சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போது மூடி போட்டு இதை ஒரு 2-3 விசில் விட்டு நான் எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா இது கொதித்து வந்தால் தாங்க பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். நம்ம குக்கரில் தானே செய்கிறோம், அதனால் புளியை கரைச்சி ஊற்றிடலாம்னு நினச்சிங்கன்னா சில டைமில் வந்து பருப்பு வேகாத போயிடுங்க. பருப்பு வேகலைன்னா நல்லா இருக்காது.
அதனால் நம்ம தனியாக புளியை கரைச்சி கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. குக்கரு 3 விசில் விட்டுடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம ப்ரெஷர் எடுத்துகிட்டு நம்ம ஓப்பன் பண்ணக்கூடாதுங்க. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும். அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூல் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நம்ம ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் சூப்பராக வெந்து வரும். அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பத்தில் கடைஞ்சாலும் சரி, இல்லை கரண்டியில் கடைஞ்சாலும் சரி, இல்லை நான் பண்ணுற மாதிரி நீங்கள் மெத்தடில் பண்ணாலும் சரிங்க, இந்த அளவுக்கு நம்ம இதை ப்ரெஷர் கொடுத்தோன்னா நல்லா சூப்பராக மையாக வந்துடும். ரொம்ப ஜாஸ்தி பண்ணிடாதீங்க, சும்மா லைட்டாக பண்ணால் போதுங்க, அவ்வளோதான். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்ம காயெலாம் நல்லா சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்துடும், அவ்வளோதான். இப்போது நம்ம புளியை கொதிக்க வச்சு வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புளியை வந்து அப்படியே சேர்த்தோன்னா ஒரு டைமில் பருப்பு வேகாத போயிடும். இல்லை நம்ம வெந்த பின்னாடி செஞ்சோன்னா இது வந்து கொதிக்க விடும்போது பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொதிக்க வச்சு சேர்த்துட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும், சூப்பராக. நம்ம 5 டம்ளர் தான் தண்ணி விட்டோம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், 6 டம்ளர் கணக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இது ஆறிச்சுன்னா கொஞ்சம் கட்டி விட பதமாக ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட நான் மிளகுத்தூளை 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது ஜீரகத்தூளை 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த பொடியை வந்து சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. சாம்பார் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை தாளிப்பு பார்த்துக்கலாம். உங்ககிட்ட தாளிப்பு வடகு இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாங்க, சூப்பராக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா தாளிக்க கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் ஜீரகம், 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். வீடியோ எடுக்க மிஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், தாளித்து கொட்டிக்கிட்டேன். இப்போது அவ்வளோதாங்க, சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸில் நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ஒரு டைம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அப்பளமும் ஊறுகாவும் இருந்தால் சூப்பராக இருக்குங்க. இது கூட நெய்யும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய் எங்கேயுமே இல்லைங்க. சூப்பராக நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. அவ்வளோதான். நீங்கள் பீட்ரூட் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ரெட்டிஷாக வரும். பீட்ரூட் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகே, பபாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.